வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நியாயமான உண்மையான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். உனது வாழ்க்கையில் பொறுப்பை இறைவனிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்று முடிவு செய்வதே சரணம். இந்த பதிவு ஸ்ரீ அன்னையின் அன்னை வந்து அவங்க சொன்ன பதிவு தான் இன்று நாம் பார்க்கின்றோம். இந்த முடிவு இன்றி ஒன்றுமே சாத்தியமில்லை. நீ சரணடையாவிட்டால் யோகம் என்கின்ற பேச்சுக்கே இடமில்லை. யோகத்தில் நிகழ்வதெல்லாம் அதன் பின் தான் வரும். ஏனென்றால் யோக சாதனையே சரண் சரணத்தின் தான் தொடங்குகின்றது. அதாவது யோக சாதனையே சரணத்தில் தான் தொடங்குகின்றது. நீ ஞானத்தின் மூலமாகவோ பக்தியின் மூலமாகவோ சரணடையக்கூடும். இறைவன் ஒருவனே உண்மை என்கின்ற வலுவான உள்ளுணர்வும் இறைவனின்றி உன்னால் வாழ முடியாது என்கின்ற ஒளி பொருந்திய பற்று பற்றுதலும் உனக்கு ஏற்படலாம். அல்லது இந்த வழியில்தான் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்று இயல்பான ஒரு உணர்ச்சி இறைவன் ஒருவனுக்கு சொந்தமாக வேண்டும் என்னும் பலமான சைத்திய ஆசை ஏற்படலாம். ஏற்பட்டதும் நான் எனக்கு சொந்தமில்லை என்று சொல்லி உனது ஜீவனின் பொறுப்பை மெய்ப்பொருளிடம் கொடுத்து விட வேண்டும் கொடுத்து விடலாம். அதன் மேல் அர்ப்பணம் வருகின்றது. இதோ பார், நான் நல்லவை தீயவை இரண்டவை ஒளி ஒளி பெற்றவை, இப்படி பல குணங்களுடையவனாக ஜீவன் நான் உள்ள இந்த நிலையில் என்னை உனக்கு அர்ப்பணிக்கின்றேன். என்னுடைய ஏற்றம் தாழ்வு ஒன்றுக்கொன்று முரண்பட்ட தூண்டுதல்கள் மனப்போக்குகள் இவற்றுடன் என்னை எடுத்துக்கொள், என்னை என்ன செய்ய வேண்டுமோ செய்து கொள் என்று சொல்லி உன்னை இறைவனிடம் ஒப்படைத்து விட வேண்டும். அதாவது என்கிட்ட நிறை குறை நிறைய இருக்கும். நான் நல்லவனோ கெட்டவனோ, என்னிடம் உள்ள தீய குணங்களும் இருக்கும். என்னை அப்படியே உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன், என்னை ஏற்றுக்கோங்க, என்னை நீங்கள் என்ன வேணால் செய்யுங்க, நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீங்களோ அதை நான் ஏற்கின்றேன் என்று இறைவனிடம் சரணடைய வேண்டும்.
உண்மையான சரணம் உன்னை விசாலப்படுத்துகிறது. நீ இறைவனுடைய ஒரு பேருணர்வினுடைய ஓர் அம்சம். இந்த பேருணர்விற்கு இறைவனுக்கும் சுயேச்சையாக உன்னை முற்றிலும் கொடுப்பதையே சரணம் என்கிறோம். சரணடைவதால் நீ சுருங்குவதில்லை, பெருகவே செய்கின்றாய். சரணம் உனது தனி சொரூபத்தை குறைக்கவோ பலவீனப்படுத்தவோ அழை அழிக்கவோ செய்யாது, பலப்படுத்தி பெருக்குகின்றது. கொடுப்பதிலேயே ஓர் உலகை உண்டு, உவகை உண்டு. அவ்வித உவகையுடனும் சுயேச்சையாகவும் முழுமையாகவும் கொடுப்பதே சரணம். இத்தகைய சரணத்தின் தியா தியாகம் என பொருள்படக்கூடியது ஒன்றுமில்லை. நீ தியாகம் செய்கின்றாய் என்கின்ற எண்ணம் உனக்கு உனக்கு கடுகளவேனும் இருக்குமாயின் அது உண்மையான சரணாகாது. ஏனெனில் நீ ஒளிவு மறைவுடன் நிற்கின்றாய். முணுமுணுத்து கொண்டும் கஷ்டப்பட்டு கொண்டும் கொடுக்கின்றாயே அன்றி கொடுப்பதினால் ஏற்படும் இன்பமோ அல்லது நீயே சுயேட்சையாக கொடுக்கின்றாய் என்னும் உணர்ச்சியோ கூட உன்னிடம் இல்லை என்றுதான் அதற்கு அர்த்தமாகும். இறைவனிடம் நம்ம சரணடைஞ்சிட்டா நம்ம மனசுல எதுவுமே இருக்காது, அமைதி தான் இருக்கும். அவங்க கிட்ட நம்மளை ஒப்படைச்சிடான். ஆனால் நம்ம க இறைவனிடம் ஒப்படைக்கிறதுக்கு ஒரு வித சலனம், ஒப்படைக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு விருப்பம் இல்லாத ஒரு செயல், அதை செய் நினச்சி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதனால் எந்த பலனும் உங்களுக்கு கிடைக்க போவது கிடையாது. அதற்கு அர்த்தமாகும் நீ கட்டாயத்திற்குட்பட்டே செய்கின்றாய். இந்த உணர்ச்சியுடன் நீ ஒன்றை செய்யும் பொழுது நீ அதை தவறான முறையில் செய்கின்றாய் என்பதை அறிந்து கொள். உண்மையான சரணம் உன்னை விசாலப்படுத்துகிறது, உனது திறமையை அதிகரிக்க செய்கிறது. தன்மையிலும் அளவிலும் உனது சுய முயற்சியினாலே நீ அடையக்கூடியதை விட அதிகமாக அது உனக்கு அளிக்கின்றது. தன்மையிலும் தொகையிலும் அதிகப்படியாக உள்ள இந்த அளவு நீ முன்னர் வேறு விதமாக அடைந்திருக்கக்கூடியதிலிருந்து வேறுபட்டது. நீ சரணடையாவிடில் நுழைந்தே இருக்க முடியாத ஒரு பரந்த புது உலகில் நீ இப்பொழுது நுழைகின்றாய். கடலில் விழும் ஒரு நீர்த்துளியுடன் நாம் இச்சரணத்தை ஒப்ப ஒப்பிடலாம். அத்துளி அங்கேயும் தனித்தன்மையுடன் விளங்குமாயின் தன்னை சுற்றியுள்ள பிரமாண்டமான நீர்ப்பரப்பினால் தெரிக்கப்பட்ட ஒரு சிறு துளியாக மட்டுமே அது இருக்கும். ஆனால் அது சரணடைந்தால் அக்கடலுடன் ஒன்றி அதன் இயல்பையும் அதன் ஆற்றலையும் அது பரப்பையும் பெற முடியும். அற்புதமான வரிகள். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்ரீ அன்னை சொன்ன இந்த பதிவு வந்து கேட்க அருமையான பதிவு, நம் மனம் மாற அரு அருமையான பதிவு. இப்போ நீங்கள் பார்க்குறது நாகலிங்க பூ. இந்த நாகலிங்க பூ வந்து நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தருக்கு நம்ம அவங்களுக்கு வச்சு வழிபடுவதனால ஒரு பிளேட்டில் அந்த பூக்களை அடி அடுக்கி வச்சு தண்ணி தெளித்து வழிபடுவதனால ஒரு பூ இருந்தால் கூட போதும், பண கஷ்டம் நீங்கும். தொடர்ந்து நம்ம அந்த மாதிரி செய்து வர பண கஷ்டம் நீங்கும். ஒரு பத்து நாள் அப்படி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இந்த பூவை வச்சு மதர்கிட்ட பிரார்த்தனை செஞ்சிங்கன்னா உங்கள் கடன் அடையும், பண கஷ்டம் படிப்படியாக விலகுவதை, பனி போல் விலகுவதை நீங்கள் பார்க்கலாம். நாகலிங்க பூ வந்து ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது பண கஷ்டத்தை போக்குவதற்கு. நன்றி.